ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நந்தினி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா காசிமேடு. இப்போ வந்து மீன் வந்து தடைக்காலம்தான். ஆனாலும் கூட்டம் வந்து கம்மியாக இருந்தது. போட்லாம் வந்து கம்மியாக தான் போச்சு. சின்ன சின்ன போட்டில் வந்து கொஞ்சம் இடையில மீன் பிடிச்சிட்டு வருவாங்களா, அந்த மாதிரி வந்த மீன்லாம் வந்துருந்தது. மீன் ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. ஆனால் மீன் கடையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. பாருங்கள், இறால்லாம் வந்து ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஒருத்தவங்க வந்து இந்த இறாலை வந்து ஒரு 1700 ரூபாய்க்கு ஏலம் கேட்டு வாங்கிட்டு போனாங்க. அந்த அம்மா கூடையில் நிறையா இறா வச்சுருந்தாங்க. அவங்க வந்து ஏலம் விட்டாங்க. ஏலம் லாஸ்ட்டாக வந்து கொட்டினதெல்லாம் 2400 ரூபாய்க்கு கூட போச்சு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு முன்னாடி அழுக்காக இருக்கிற மீன்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது. அவங்க ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நாங்கள் வந்து இன்றைக்கி மீன் வாங்காமல் தான் போக போகிறோம்னு நினச்சிருந்தோம். ஃபஸ்ட் டைம் வந்து லெதர் ஜாக்கெட் ஃபிஷ் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். சூப்பராக இருந்தது. நான் வந்து இந்த மாதிரி மீன் வாங்கினதே கிடையாது. ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. பயமாக இருந்தது ஆனால் அந்த மீன் வாங்கும்போது. அப்புறம் வாங்கினதுக்கப்புறம் பார்த்தா அறுக்கிற அக்காட்ட கேட்டோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ரெண்டு மீன் வந்து 500 கொடுத்தாங்க. 800 சொல்லி 500 கொடுத்தாங்க. இந்த லெதர் ஜாக்கெட் பீஸ் வந்து தோலை உரிச்சிட்டு தான் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. அந்த அக்கா வந்து நீட்டாக தோலை உரிச்சிட்டு பீஸ் போட்டாங்க. பீஸ் வந்து ஒரு முள் இல்லாமல் சூப்பராக இருந்தது. மீனும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நான் வந்து மீன் குழம்புலாம் வைக்கல, வறுவல் தான் பண்ணிக்கிட்டேன். ஆனால் வந்து மீன் நாங்கள் வாங்க போகும்போது ஒரு 11 மணி இருக்கும். அவ்வளோவா கூட்டமே இல்லை. கடைங்களும் ரொம்ப கம்மியாக இருந்தது. அந்த எறா முன்னாடி கட்டினா அந்த மாதிரி எறா தான் ஏலம் விட்டாங்க கொஞ்சம். அது நம்ம எப்படி வாங்கிட்டு போக முடியும்னு சொல்லிட்டு மீன் தான் வாங்கலாம்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பாருங்கள், ஃபிஷ்ஷோட பீஸ் வந்து ரொம்ப சூப்பராக உளுந்து பளபளன்னு இருக்குது. பார்த்தாலே நம்மளுக்கு சாப்பிட்ணும் போல் தோணும். மீனும் வந்து சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் நம்ம எப்பவுமே காசிமேட்டில் மீன் வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக யோசனை பண்ணி தான் வாங்கணும். இல்லைன்னா சம்டைம்ஸ் ஏமாற்றிடுவாங்க. நம்மளுக்கு மீனை பற்றி கொஞ்சமாக தெரியணும். மீனோட கண் வந்து நல்லா வெளியே ஃப்ரெஷ்னஸாக இருந்தது இந்த மீனில். அதனால தான் வந்து மீன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டோம். இந்த லெதர் ஜாக்கெட் ஃபிஷ் வந்து நான் சாப்பிட்டதே இல்லை. ஒரே ஒரு டைம் வந்து பெசன்ட் நகர் பீச்சுக்கு போயிருக்கும்போது அங்கே வறுவல் மீன் ஆர்டர் பண்ணும்போது லெதர் ஜாக்கெட் ஃபிஷ்ஷுன்னு விற்றுட்டு இருந்தது. சரி, இதை வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்போ சாப்பிட்டது தான். அதே மாதிரி இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் காசிமேட்டில் வாங்கி பாருங்கள், மீன் வந்து ரத்தமாக தான் வருது கட் பண்ணும்போது கூட. இந்த தோலை உரிச்சிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஃபிஷ்ஷுக்கு 20 ருபீஸ் வாங்கினாங்க. ரெண்டு ஃபிஷ்ஷுக்கு வந்து 40 ருபீஸ் வாங்கினாங்க. அந்த அக்கா வந்து சீக்கிரமாக கட் பண்ணிடுவாங்க. நான் ரெகுலராக இந்த அக்காட்ட தான் கட் பண்ணுவேன். சூப்பராக கட் பண்ணி தருவாங்க.
முன்னாடியே இருப்பாங்க காசிமேட்டில் அந்த அக்கா. பார்த்தோன்னா சைடில் திரும்பி வரும்போது க்ளீனாக ரொம்ப நீட்டாக கட் பண்ணி கொடுப்பாங்க. பாருங்கள், ரெண்டாவது ஃபிஷ் வந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபிஷ் வந்து 1 கிலோவுக்கு மேலே தான் வரும். ஆனால் வந்து முள்ளுங்கிறது சென்ட்ரு முள் மட்டும்தான் இருந்தது. சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கும். லேட்டாக தான் நாங்கள் போனோம். ஆனால் லேட்டாக போனால் கொஞ்சம் மீன் பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும் காசிமேட்டில். ஆனால் காலையில் 3 மணிலேருந்து கூட ஏலம் விட்டு வாங்குறவங்களும் போகிறாங்க. நிறைய கடைங்களாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் போகிறது கொஞ்சம் லேட்டாக தான் போவோம், குழந்தையில இருக்கனால பார்த்துட்டு. ஏதோ இன்றைக்கி வந்து எங்களுக்கு நல்ல ஃபிஷ்ஷாக கிடச்சிருச்சு. இந்த மீன் தடை காலத்தில் அவ்வளோ மீனுங்க வராதுன்னு சொல்கிறாங்க. மீன் வருது, ஆனால் ரொம்ப கம்மியாக வரும். ரேட்டு வந்து காஸ்ட்லியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து தலையில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உரிக்கிறாங்க தோலை. அதோட கண்ணு பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்னஸாக தெரியும் பார்த்தாலே. அப்படியே கட் பண்ணிட்டாங்க நீட்டாக. வேஸ்டேஜுங்கிறது வந்து ரொம்ப அதிகமாகலாம் போகலை, கரெக்டாக கொஞ்சம்தான் போச்சு. அதனால் இந்த லெதர் ஜாக்கெட் ஃபிஷ் யாருன்னா வாங்கி சாப்பிட்ணுன்னா ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப கொடுத்தா நல்லதுன்னு சொன்னாங்க. நான் கேட்டேன் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. கட் பண்ணுறவங்களே மீன் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. மீன் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நமக்கே தெரியும். யாருமே இது எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணதில்லைன்னு சொன்னாங்க. அவங்களும் அப்புறம் வந்து இந்த பீஸ் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நெக்ஸ்ட் என்ன பண்ணோன்னா அந்த மீனில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மசாலா போட்டுட்டு மீனை ஃபுல்லாக பொரிச்சாச்சு. செம்ம டேஸ்ட்டு மீன் வந்து பாருங்கள். ஒரு பீஸ் எடுத்து பார்த்தா கூட சென்ட்ரு முள் மட்டும்தான் தெரியும், பார்த்தாவே தெரியுது. இனிமேட்டு யாருன்னா லெதர் ஜாக்கெட் பீஸு கிடச்சுன்னா ஃப்ரெஷ்னஸாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. ஃபைனலாக எல்லா மீனையும் நாங்கள் மசாலா போட்டாச்சு நீட்டாக. மசாலா போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நல்லா கடாயில் போட்டு மீன் வந்து தேவையான அளவு பொரித்து எடுக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, முள் இல்லாத மீன். உங்களுக்கும் இந்த லெதர் ஜாக்கெட் ஃபிஷ்ஷு சாப்பிட்ணும் அப்படின்னா காசிமேட்டில் வந்து மீன் வாங்குங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்க. Okay friends, thank you, bye bye.